அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் வருஷ ருத்து புரட்டாசி 20 அக்டோபர் 6 திங்கட்கிழமை, வளர்பிறை சதுர்த்தசி திதி நண்பகல் 12:30 மணி அளவு வரை. அதன் பிறகு பௌர்ணமி. உத்திரட்டாதி நட்சத்திரம், விருத்தி நாம யோகம், வனிசை நாமகரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம், இன்று பௌர்ணமி, ஒரு மாதத்தின் ஆகச்சிறந்த நாள். வழக்கமாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம், அதாவது பௌர்ணமின்னு சொன்னால் அது வழிபாட்டிற்கான நாள், பூஜைக்கான நாள், தெய்வங்களுக்கான நாள், கோயில் குளங்களுக்கு செல்வதற்கான ஒரு நாளாக இருக்கிறது. எதனால் இந்த நாளுக்கு இந்த மகத்துவம் அப்படின்னு சொன்னால், முதல்ல ப்ராக்டிக்கலான ஒரு விஷயம் என்னன்னு கேட்கும்போது, இது பழங்காலத்தில் அப்போ மின்சாரம்லாம் கிடையாது. இயற்கையாக அந்த சந்திரன் முழு மதியாக பிரகாசமாக இருக்கும்போது பௌர்ணமி நாளில் மாலை நேரத்தில் கூட மக்களால் இது போல் வெளியிடங்களுக்கு வர முடியும், போக முடியும். இருளாக இருக்குன்னு சொல்லும்போது அவங்களால அந்த அளவிற்கு வர முடியாது. கை விளக்கு எடுத்துக்கொண்டு வரணும், அல்லது ஏதோ ஒரு விளக்கின் வெளிச்சத்தில் தான் அவங்க வரணும். அப்போ அது நிறைய பேர் வருவதற்கு அல்லது மலை ஏறுவதற்கு அதுக்கெல்லாம் சாத்தியம் இல்லாமல் இருக்கும். அதனால் அவங்க பௌர்ணமியை செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு நடைமுறையில் சொல்லிடலாம். ஆனால் இது மட்டும் கிடையாது. நம்முடைய ஆன்மீகமாகட்டும், ஜோதிடம், வாஸ்து சாஸ்திரம், நம்முடைய தர்மத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அறிவியல் நோக்கத்திற்காக மட்டும் கிடையாது. அதில் அறிவியலும் இருக்கும். அதை தாண்டி இன்னும் நிறைய உளவியல் ரீதியான அம்சங்கள் அதில் இருக்கும். அந்த பௌர்ணமினா சந்திரன் முழு மதியாக இருப்பார். மனசில் இன்னும் புரியாத ஒரு சந்தோஷம் இருக்கும் பௌர்ணமி அன்னைக்கு. அது நமக்கு அதை அனுபவிக்கும் போது தெரியும். அதனால் அப்போ நம்மால் அந்த பக்தியில் இன்னமும் அதிகமாக ஈடுபட முடியும் என்பதற்காக அவங்க சொல்லியிருக்காங்க. இது போன்ற நாட்களில் அந்த இயற்கை விஷயங்கள் அது அதிகமான சக்தியை நமக்கு தரக்கூடியதாக இருக்கும். விசேஷமான ஸ்தலங்களில் புண்ணிய தீர்த்தங்களுக்கெல்லாம் செல்வது, கடற்கரை அருகில் ஆற்றங்கரையெல்லாம் செல்வது, மலை ஏறுவது, இது போல் விஷயங்கள்லாம் அந்த பௌர்ணமி நாளில் வச்சுருப்பாங்க. அந்த பௌர்ணமி நாளில் அது சந்திரன் சம்பந்தப்பட்டது. நவக்கிரகங்களில் சந்திரன் சொல்லும்போது அதற்கான தானியமாக நெல் அப்படின்றது இருக்குது, பச்சரிசின்றது இருக்குது. அப்போது அன்னதானம் அதிலிருந்து கிடைக்கக்கூடியதை நம்ம தானமாக கொடுக்கும்போது அதில் அவ்வளவு பேறுகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. யாரெல்லாம் நல்ல அழகாக இருக்கிறார்களோ, ஆரோக்கியமாக இருக்கிறார்களோ, அவர்கள்லாம் மனதில் எப்போதும் சந்தோஷத்தோடு இருப்பார்கள். ஒருத்தர் அழகாக இருக்கணும்னு சொன்னால் எப்பயும் சந்தோஷமாக இருந்தால் அழகாயிடுவாங்க. ஏன்னா இதுதான் அழகுன்ற விதிமுறை வரைமுறை எங்கேயுமே கிடையாது. எப்பயுமே கோபத்தோடு இருக்கக்கூடிய ஒருத்தரோ, கவலையோடு இருக்கக்கூடிய ஒருத்தரோ, துக்கத்தோடு இருக்கக்கூடிய ஒருத்தரோ அழகாக இருக்க மாட்டார்.
அதனால் நம்ம அழகாகணுன்ற விஷயம் எல்லாருக்குமே இருக்கும். எல்லாரும் வந்து அலங்காரம் பண்ணிக்கிறதுல விருப்பம் கொண்டு இருப்பாங்க. எந்த இடத்துல இருந்தாலும் கண்ணாடி இருந்தால் அந்த கண்ணாடியில் முகத்தையும் தன்னையும் பார்த்து கொள்ளாமல் யாரும் இருக்க மாட்டாங்க. அப்போ ஒருத்தர் வந்து நல்லா அழகாக இருக்கணும், அதன் பிறகு ஆரோக்கியமாக இருக்கணுன்றது எல்லாருக்கும் ஆசை. இந்த ரெண்டு விஷயத்தையும் தரக்கூடியது எதுன்னு சொன்னால் நம்முடைய மனசு தான். அந்த மனசு சந்தோஷமாக இருக்கணும். இதை வந்து இந்த பௌர்ணமி நாள் தரும். அதனால் ஒவ்வொரு பௌர்ணமியும் ஒரு விசேஷம் இருக்கும். இந்த பௌர்ணமி சந்தான கோபால பூஜை, சந்தான கோபால விரதம்னு சொல்லக்கூடிய ஒன்று விசேஷமானது. மாதந்தோறும் கூட இதை செய்யலாம். சத்யநாராயண விரதம் பூஜை, சந்தான கோபால பூஜை விரதம், இதை வந்து ஒவ்வொரு மாத பௌர்ணமியிலே செய்யலாம். இந்த பௌர்ணமி இதில் ரொம்ப விசேஷமானது. இதை செய்யும்போது என்ன அப்படின்னா, நம்ம வந்து எல்லா விதமான 16 விதமான செல்வங்கள் சொல்கிறோம் இல்லையா, இது எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதில் மிக விசேஷமாக இருக்கக்கூடிய ஒரு செல்வம் வந்து புத்திர சந்தானம் அப்படின்னு சொல்கிறது. அந்த மக்கட்பேர், மக்கட்செல்வம்னு சொல்கிறோம். அந்த குழந்தைகள், அது குழந்தைகள் புத்திர பேர் கிடைக்கிறதுக்காக இந்த நாளில் விரதம் இருக்கலாம், பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறது. அப்போ யாரெல்லாம் இப்போ புதிதாக திருமணம் ஆனவர்களோ அவங்கெல்லாம் இந்த நாளில் இந்த பூஜையை செய்யலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஆலயத்தில் நடக்கக்கூடிய பூஜையில் போய் பெருமாள் கோயிலில் இந்த பூஜை நடக்கும், கலந்து கொள்ளலாம். அதுபோல் யாரெல்லாம் அந்த புத்திர பாக்கியத்தில் தடை தாமதம் இருக்க பெறுகிறீர்களோ நீங்கள்லாம் செய்யலாம். இதற்காக பரிகாரமாக ஆலயங்களுக்கு நிறைய பச்சரிசி வாங்கி கொடுக்கலாம். தினந்தோறும் சுவாமிக்கு வந்து நைவேத்தியம் செய்வதற்கு, விசேஷ காலங்களில் அன்னதானம்லாம் செய்கிறதுக்குன்னு பச்சரிசி வந்து நிறைய வாங்கி கொடுக்கலாம். வஸ்திரதானம் நிறைய செய்யலாம். நித்தியப்படி சுவாமிக்கு நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் கோவிலில் அபிஷேகம் செய்கிறதுக்கு பால் தேவைன்னு சொன்னால் பசும்பால் வந்து ஏற்பாடு செய்து கொடுக்கலாம். குறிப்பாக பெண்கள் சார்ந்த நல உதவிகளை நீங்கள் செய்யலாம். இதெல்லாம் செய்யும்போது இந்த பௌர்ணமி சந்திரன் போல் நம்முடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். எல்லா விதமான யோக பாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். மிதுன ராசியில் குரு, சிம்ம ராசியில் சுக்கிரன் கேது, கன்னியா ராசியில் சூரியன், துலா ராசியில் செவ்வாய் புதன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சந்திரன் சனி. இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி என்பர்களே, 12ல் சனி, விரய சனியோடு இப்போ சந்திரன் சேர்ந்திருக்கார். சந்திரன் 4ஆம் இடத்திற்கு அதிபதி. அப்போ நீங்கள் இன்றைய நாளில் செலவுகள் செய்யணும் அல்லது கடுமையாக உழைக்கணும். ஓய்வு குறையும், தூக்கம் குறையும். அதை எதோடு தொடர்புபடுத்தலாம்? 4ஆம் அதிபதி சந்திரன். அப்போ 4ஆம் இடம் வந்து சுகஸ்தானம், அந்த சுகம் குறையும். அந்த 12ஆம் இட செலவு. அப்போ இது ரெண்டுத்தையும் சேர்க்கும்போது அந்த சுகம் குறைந்தாலும் திருப்தி கிடைச்சிரும். செலவுன்றது உடல் உழைப்பாகவும் இருக்கும். அப்போ நீங்கள் வந்து ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களில் இன்றைக்கு ஈடுபடுறீங்க அப்படின்னு சொன்னால் 12ஆம் இடம் மோட்சஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போது பக்தி மார்க்கம் உங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு சொன்னால் இன்றைய நாளில் உங்களுக்கு அது முழுமையான பலனை கொடுக்கும், மனநிறைவு திருப்தியை கொடுக்கும்.
உங்களுடைய பணத்தை கொண்டு, நேரத்தை கொண்டு, பதவி, அதிகாரம், பலம் இதை கொண்டு ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்க, தர்மம் பண்ணுறீங்கன்னா இது மிகச்சிறந்த நாளாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அதிர்ஷ்டசாலிகளாக இருக்க போகிறீர்கள். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பிறரை அனுசரித்து போகணும், பிறருக்கு உதவணும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரிய மனிதர்களுடைய துணை எப்போதும் தேவை. அவர்களை கொண்டு நாம் பலன் அடையலைன்னாலும் கூட பிறருக்கு பலன் பெறுவதற்காக அவங்களை முன்னிறுத்தலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை இன்றைக்கு தெரிந்து கொள்ளலாம். பெரிய நபர்களுடைய அறிமுகம், நட்பு போன்ற விஷயங்கள் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. ரிஷபராசி அன்பர்களே, லாபமான பலன் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. 11ஆம் இடம் லாப ஆதாயஸ்தானம், அங்கே சந்திரன் வந்துட்டு லாபம் வந்துருமா அப்படின்னா அது மட்டும் கிடையாது. அந்த 11ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது இன்றைய நாள் பௌர்ணமியாக இருக்கிறது. பௌர்ணமினா அந்த சந்திரனுடைய முழு பலமாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இன்றைய கிழமை சந்திரன் ஆதிக்கம் மிகுந்த கிழமையாக இருக்கிறது. மேலும் இன்று சந்திரன் சனியோடு சேர்ந்து சனியுடைய சாரத்திலே இருக்கார். இவர்களுக்கு வீடு கொடுத்தவர் குருவாக இருக்கார். இதெல்லாம் எடுத்துக்கணும். இதெல்லாம் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஏன்னா குரு தனஸ்தானத்தில் இருக்கார், அதனால் உங்களுக்கு லாபமானது கிடைக்கும். 10ல் ராகு இருக்கார். அப்போது லாபம் அதிகரிக்கணும். உங்களுடைய வேலையை இன்னும் வந்து நீங்கள் உயர்த்திக்கலாம். உங்கள் பிஸ்னஸை இன்னும் நீங்கள் வந்து பெரிய அளவிற்கு பெரிதுபடுத்தலாம். இப்படிப்பட்ட பலன்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கிருத்திகை நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் நினைத்ததை சாதிக்கலாம். கடன் தேவைன்னா முயற்சிக்கலாம். ரோகிணி நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் திட்டமிட்டு செயல்படணும், அறிவுபூர்வமாக இருக்கணும். நம்ம மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை இன்றைக்கு நினைவில் கொள்ளணும். மிருகசீரிஷ நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் ஏதாவது ஒரு வகையில் உயரப் போகிறீங்க. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் ரொம்ப நாளாக நினச்சி செய்ய முடியாத செயல்களை செய்கிறது. அப்படிப்பட்ட விஷயங்கள் என்னவா இருக்கும்? ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொன்று இருக்கும். ஒரு சில பேருக்கு குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாமல் ஏதாவது ஒரு தடை வந்து கொண்டு இருக்கலாம். வெளியூரில் இருக்கலாம், அம்மா அப்பா வந்து பார்க்கணும், கொஞ்ச நாள் இங்கே இருக்கணும், நம்முடைய சொந்த ஊருக்கு போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வரணும். இப்படி நீங்கள் ஏதாவது ஒன்றை செய்யணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் செய்கிறதுக்கான நேரம் வரல அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இன்றைக்கு அதற்கான நேரம் வந்திருக்கிறது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் முன்னேற்றம் காண்பீர்கள். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஒரு குழப்பத்தோடு இருக்கக்கூடாது, அல்லது அதிக ஆசையோடு எதையும் அணுகக்கூடாது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் பண வரவை எதிர்பார்க்கலாம். ஏதாவது ஒரு உயர்வு வேணும், நீங்கள் முன்னிலைப்படுத்தப்படணும், உங்களுக்கு வந்து பிரதானமான முதலிடம் கிடைக்கணும்னு சொன்னால் கல்வியிலேயோ உத்தியோகத்திலேயோ அல்லது வந்து பொது வாழ்க்கையிலையோ உங்களுக்கு நல்லது நடக்கணும்னா அதற்கான வேண்டுதலை முயற்சியை இன்றைய நாளில் செய்யலாம், பலன் கிடைக்கும்.
கடகராசி அன்பர்களே, ராசியாதிபதி சந்திரன் பாக்யஸ்தானத்தில் தர்மஸ்தானத்தில் இருக்கார். குருவுடைய வீட்டில் இருக்கார். சனியோடு சேர்ந்து அவருடைய சாரத்தை பெற்றிருக்கார். தியாகவான்களாக இன்றைய நாளில் நீங்கள் இருப்பீங்க. தியாகிகளாக நீங்கள் இன்றைய நாளில் இருப்பீங்க. பிறருக்காக பாடுபடுவீங்க. பெரும்பாலான கடகராசி அன்பர்கள் இன்றைக்கு தந்தைக்கு உதவிகரமாக இருப்பீர்கள். அப்பா ஆசைப்படுற மாதிரி நடந்துக்கிறது, அப்பா கிட்ட ஏதோ கோபமாக பேசிட்டேன், எதிர்த்து பேசிட்டேன் அப்படின்னு சொன்னால் அவர்கிட்ட சாரி கேட்குறது, கல்யாண விஷயத்தில் அப்பாவுக்கும் உங்களுக்கும் முரண்பாடுகள் இருந்தால் அதெல்லாம் சரி பண்ணிக்கிறது, வேலை விஷயத்தில் அது போல் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் சரி பண்ணுறது, இதெல்லாம் இன்றைக்கு சாத்தியம். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து நடப்பீர்கள். இன்றைக்கு நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்களும் சரி, இருக்கக்கூடிய இடத்துல யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாருமே சௌக்கியமாக இருக்க முடியும். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதானத்தை கடைபிடிக்கணும். உழைக்க வேண்டியதாக இருக்கும், பாடுபட வேண்டியதாக இருக்கும். உடனேயே பலன் கிடைக்கலனாலும் பலன் கட்டாயம் கிடைச்சிரும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கஷ்டப்பட்டு ஒரு வித்தையையோ கலையையோ கற்றுக்கணும்னு சொன்னால் அதற்கான முயற்சியை செய்யலாம். சிம்மராசி அன்பர்களே, 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். இன்றைக்கு பௌர்ணமி, அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சந்திராஷ்டமம் வந்தால் கட்டாயம் பாதிப்பு இருக்கும். 2.25 நாட்கள் ஏறக்குறைய சந்திரன் அஷ்டம ராசியில் இருப்பார். அப்போது அந்த 2.25 நாட்களும் அது சம்பந்தமான ஒரு தொடர்பு இருக்கும். ஆனால் அதில் ஒரு நட்சத்திரத்தில் அவர் சஞ்சரிக்கக்கூடிய ஏறக்குறைய 60 நாழிகை 24 மணி நேரம் அந்த தாக்கம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதில் சந்திரன் ஒரு பாதம் 6 மணி நேரம் ஏறக்குறைய சஞ்சரிக்கக்கூடிய நேரம் சந்திராஷ்டம தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இவ்வளவு இருந்தாலும் கூட இப்படிப்பட்ட சந்திராஷ்டமம் நடக்கக்கூடிய சமயத்தில் ஒரு வைபவம் வந்துடுச்சு, ஒரு விசேஷம் வந்துடுச்சுன்னு சொன்னால் அதில் கவனம் செலுத்திட்டா சந்திராஷ்டமம் நம்மளை அஃபெக்ட் பண்ணாது. ஏன்னா அது மன ரீதியாக செயல்படக்கூடியது. மனது லயித்துருது, அதுவும் ஆன்மீகத்தில் லயிக்குது. பௌர்ணமி விரதம் இருக்கிறீங்க, கோயிலுக்கு போகிறீங்க, கிரிவலம் போகிறீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் சந்திராஷ்டமத்தில் உங்களுக்கு பிரச்சனை ஒன்றும் கிடையாது. மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு கடுமையாக உழைக்க போகிறீங்க. பூர நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தாக்கம் சற்று மிகுதியாகவே இருக்கும். ஆனாலும் கூட நீங்கள் நல்ல ஒரு ஆகார நியமத்தை கடைபிடித்தாலே போதுமானது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பாடுபட்டு பிறருடைய உதவியின் மூலமாக இன்றைய பணிகள் அனைத்தையும் செய்து முடிக்கலாம். கன்னிராசி அன்பர்களே, இந்த நாளில் உற்சாகமாக இருக்க போகிறீங்க. சந்தோஷமாக, நிம்மதியாக, ஆனந்தமாக கூட உங்களால் இருக்க முடியும். 7ல் சனி இருக்கார், கண்டக சனி காலம். 7ஆம் இடத்துல சனி இருக்கார், அவர் பார்த்துன்னு இருக்கார். அப்போ வேலை, கடமை, பொறுப்பு, உழைப்பு இப்படின்ற எண்ணங்கள் அதிகமாக உங்களுக்கு இருக்கும். அல்லது ஒரு காலத்தில் பட்ட கஷ்டங்கள், வாங்கிய கடன்கள், ஏற்பட்ட உடல் உபாதை, இதை பற்றி கூட அடிக்கடி எண்ணங்கள் வரலாம். இதன் பிறகு இப்படி வந்துடக்கூடாதுன்ற ஒரு முன்ஜாக்கிரதையோடையே நீங்கள் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நீங்கள் வாழ்க்கையை வாழ முடியும், அனுபவிக்க முடியும். ஏன்னா சந்திரன் அந்த 7ஆம் இடத்துக்கு வந்திருக்கார்.
முழு மதியாக ஃபுல் மூன் டே பௌர்ணமி சந்திரனாக அவர் இருக்கார். அதனால் இன்றைய நாளில் வந்து கொஞ்சம் உற்சாகமாக சந்தோஷமாக சுறுசுறுப்பாக இருப்பீங்க. எப்பயுமே நீங்கள் பிறரோடு அவ்வளோவா மிங்கில் ஆக முடியாமல் இருந்தால் இன்றைக்கு அது நடக்கும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை முழுமையாக அடைய முடியும். நினைச்ச மாதிரி இன்றைய நாளில் செயல்பட முடியும். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் குழப்பம் இருந்தால் கொஞ்ச நேரம் வந்து தியானம் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அதிலிருந்து தெளிவடைய முடியும். சித்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு சுதந்திரமாக உணர்வீர்கள், பிடித்ததை செய்ய முடியும். துளாராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறந்த சாதக பலன் தரக்கூடிய நாளாக இருக்கும். வேலையில் முன்னேற்றம் பற்றி இன்றைக்கு நீங்கள் சிந்திக்கலாம். வேலை இல்லாதவர்கள் வேலை பெறுவதற்கான முயற்சியை இன்றைக்கு தொடங்கினீங்கன்னா கட்டாயம் வேலை கிடைக்கும். உத்தியோகம் சம்பந்தமான நன்மைகள் நடக்கக்கூடிய அம்சம் இந்த நாளில் சாதகமாக இருக்குது. படித்து படிப்பின் மூலமாக வேலை வேணும்னாலும் முயற்சிக்கலாம். புதன் ராசியில் சந்திருக்கிறார். உடல் உழைப்பின் மூலமாகத்தான் என்னால் வேலை செய்ய முடியும், நான் வந்து ஒரு தொழிலை கற்றுக்கிட்டு இருக்கேன், ஒரு தொழிலில் அனுபவம் பெற்றிருக்கேன் அப்படின்னு சொன்னால் அப்போ நீங்கள் வந்து வேலைக்கு முயற்சிக்கலாம், கிடைக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து ராசியில் சந்திருக்கிறார். அப்போ இவங்க ரெண்டு பேரும் எப்படி பலனை கொடுப்பாங்கன்னா குரு ராசியை பார்க்கறதுனால கொடுக்குறார். அப்புறம் சந்திரன் பலமாக இருக்கார், அவர் வந்து ஜீவனாதிபதி. அதனால் வேலை கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர்வு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சித்திரை நட்சத்திர நண்பர்கள் சாதகமான நல்ல பலனை இன்றைக்கு பெற முடியும். ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சம் வந்து ஏற்றம் பெற முடியும். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் நிதானமாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பொருளாதார ஏற்றத்தை பெற முடியும். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து அனுகூலமான அற்புதமான நற்பலன் தரக்கூடிய நாளாக அமையப் போகிறது. பாக்யஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடியவர் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கிறார். மேலும் சந்திரன் நீச்சமாக இருக்கும்போது பிறந்தவர்கள் தான் விருச்சிக ராசியில் இருக்க முடியும். அப்போ அந்த சந்திரன் இன்றைய நாளில் பலமாக இருக்கார். சனியோட சேரும்போது எப்படி பலம் கிடைக்கும்? சனியுடைய சாரமாக வேற அவர் பெற்றிருக்காருன்னு சொன்னால் இன்றைக்கு பௌர்ணமி சந்திரன் இருக்கார், அதனால் பலம். குருவுடைய வீட்டில் இருக்கார், சனியுடைய தொடர்பு இருந்த போதும் கூட அதனால் பலம் கிடைக்கும். குரு 8லிருந்து நேரடியாக நன்மையை செய்ய முடியாதுன்னும் போது குரு வீட்டிற்கு ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு நன்மையை செய்ய போகிறது, அப்படி எடுத்துக்கலாம். அப்போ இன்றைய நாளில் உங்களுக்கு நல்லது நடக்குமா, ஏதாவது ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா அம்மா கிட்டே நீங்கள் பேசுங்க. அன்பாக எப்பயுமே அம்மானும் போது கடவுள் மாதிரி இருப்பாங்க, அன்பாக இருப்பாங்க. இன்றைய நாள் அவங்க வந்து நல்ல யோசனைகளை உங்களுக்கு சொல்லுவாங்க. இப்படி பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னா நீங்கள் அதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அது வந்து பலன் கிடைக்கும். அதனால் அம்மாவிடத்தில் ஆசை பெறுவது, அறிவுரை கேட்பது, அவங்களோட கொஞ்சம் நீங்கள் வந்து ஆறுதல் அடையிறதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு வந்து நல்ல பலனை ஏற்படுத்தும். விசாக நட்சத்திர அன்பர்கள் விசேஷமான நல்ல பலனை இன்றைய நாளில் அனுபவிக்க முடியும். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் நிதான போக்கை கடைபிடிக்கணும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு எதிர்காலம் பற்றி நல்ல விஷயங்களை செய்ய முடியும், தொடங்க முடியும்.
தனுர் ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு பிடித்த பொருட்களை வாங்கக்கூடிய நாளாக இருக்கிறது. உங்களுக்கான ஆபரணங்கள், அணிகலன்கள் வாங்கணும்னு சொன்னால் அதை நீங்கள் வாங்கலாம். வீட்டு உபயோக பொருள் வேணும், வாகனங்கள் வேணும்னு சொன்னால் அதெல்லாம் உங்களால் வாங்க முடியும். அவரவருடைய வருமானம், கையிருப்பு, இப்போ என்ன யோசனையில் இருக்கீங்க அதை பொறுத்து இன்றைய நாளில் பிடித்த விஷயங்களை செய்ய முடியும். குறிப்பாக பிடித்த பொருளை வாங்க முடியும். விலை கொடுத்து பணம் கொடுத்து ஒன்றை வாங்கி அதனால் சந்தோஷப்படுறது, அப்படிப்பட்ட ஒரு அம்சமானது இன்றைய நாளில் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நல்ல லாபத்தை பெறக்கூடிய அம்சமானது இருக்கிறது. பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பிறரை கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியது இருக்கும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலன் கிடைக்கப் போகிறீர்கள். இந்த நாளில் நினைத்ததை சாதிக்க முடியும். நல்ல தைரியம் உங்களுக்கு இருக்கக்கூடியதை நீங்கள் உணரலாம். மகர ராசி அன்பர்களே, இது உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. காரிய ஜெயம் உண்டாகும், தொட்டது துலங்க போகிறது அப்படின்னு நீங்கள் நம்பலாம். இந்த நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். எதெல்லாம் உங்களுடைய எண்ணமாக இருக்கிறதோ அதெல்லாம் செயலாக உங்களால் மாற்ற முடியும். எதையெல்லாம் செய்கிறீர்களோ அதை பணமாக மாற்ற முடியும். அல்லது உங்களுக்கு எப்படிப்பட்ட ஆதாயம் வேண்டுமோ அந்த ஆதாயத்தை இன்றைய நாளில் நீங்கள் அடைய முடியும். காரிய ஜெயம் உண்டாகும். செய்வன திருந்த செய் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல விஷயங்களை உடனே செய்யணும், தள்ளி போடக்கூடாது. சுபஸ்ய சீக்கிரம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு சாத்தியமாகிறது. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய தேவைகளுக்காக பிறரும் கூட உதவுவதை நீங்கள் பார்க்கலாம். திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு தெளிவாக இருந்தாலே போதும், அனைத்தும் சாத்தியமாகும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் முன்னேற்றம் காணப்போகிறீர்கள். கும்பராசி அன்பர்கள், இன்றைக்கு பண வரவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ரொம்ப நாளாக உங்களுடைய பணம் வராமல் இருக்கிறது, யாருக்கோ ஒருத்தருக்கு கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பணத்தை இன்றைய நாளை நீங்கள் கேட்கலாம். அதுபோல் உங்களுக்கு பதவி உயர்வு ரொம்ப நாளாக கிடைக்காமல் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் இன்றைக்கு அதற்கான கோரிக்கையை வைக்கலாம். நல்ல வீடு அமையாமல் இருக்கா, வீடு பார்க்கலாம். இப்படி உங்களுக்கு நல்ல விஷயங்கள் கிடைக்கணும், ஆனால் கிடைக்காமல் இருக்கிறது, டிலே ஆகிட்டே இருக்குன்னு சொன்னால் அந்த விஷயங்களை அடையிறதுக்கான முயற்சியை இன்றைய நாளில் செய்தால் அந்த பலன் மிகச்சிறப்பாக கிடைக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் அனுகூலமான நல்ல பலனை இன்றைய நாளில் பெற முடியும். சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதை தீர்க்க முடியும். அது இரத்த பந்தங்களோடு அந்த பிரச்சனை இருந்தால் கட்டாயம் இன்றைக்கு அதை பற்றி நீங்கள் அணுகலாம், முயற்சி செய்யலாம், நல்ல பலனானது கிடைக்கும். சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் புது நபர்களை அவ்வளோ சீக்கிரமாக நம்பாமல் இருக்கிறது நல்லது. புது விஷயங்கள், தெரியாத விஷயங்கள், தெரியாத இடங்கள், இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பண வரவை எதிர்பார்க்கலாம்.
மீனராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு குதூகலமான உற்சாகமான நல்ல மனநிலை இருக்க போகிறது. பூர்வ புண்ணியாதிபதி ராசியில் சஞ்சரிக்கிறாரு. இன்னொரு கேந்திரத்தில் குருவுடைய சஞ்சாரம் இருக்கிறது. இன்னொரு கேந்திரத்தில் சூரியன் இருந்து ராசியை பார்த்து கொண்டு இருக்கிறார். தசம கேந்திரம்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல தான் கிரகம் இல்லை. அந்த இடத்த 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த வீட்டின் 10ஆம் அதிபதியான குரு பார்த்துறார். அதனால் இந்த நாள் வந்து உங்களுக்கு குதூகலமாக இருக்கும். குறிப்பாக சந்திரன் வந்து நல்ல மனநிலையை உங்களுக்கு ஏற்படுத்துவார். இன்றைக்கு உற்சாகமாக இருப்பீங்க. நீங்கள் சந்தோஷமாக இருக்கும்போது, நல்ல மனநிலையில் இருக்கும்போது செய்யலான்னு ஏதாவது ஒரு விஷயத்தை தள்ளி வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து இன்றைய நாளில் செய்யலாம். அதாவது திருமண விஷயங்கள், வீடு வாங்கிறது போன்ற விஷயங்களை பற்றி இன்றைய நாளில் நீங்கள் சிந்திக்கலாம். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பண வரவை எதிர்பார்க்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பெரியவர்களிடத்தில் ஆசி பெறணும் அல்லது ஏதோ தர்ம காரியத்தை செய்யணும். ரெண்டு செஞ்சால் கூட நல்லது தான். இது வந்து ஜென்ம நட்சத்திர நாளாக இருக்கிறது. ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நினைத்ததை சாதிக்கப் போகிறீர்கள். பெரிய மனிதர்கள், பெரிய நபர்களை கூட சுலபமாக போய் உங்களால் அணுக முடியும். நீங்கள் சொல்லக்கூடியதை, கேட்கக்கூடியதை, வைக்கக்கூடிய கோரிக்கையை இன்றைக்கு பெரிய மனிதர்கள், உயர் அதிகாரிகளால் நிராகரிக்க முடியாது. அப்படிப்பட்ட மனம் அவங்களுக்கு வராது. செய்வாங்க அல்லது பார்க்கலாம் அப்படின்னாவது சொல்லுவாங்க, முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க. இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.